அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, இறந்தவரின் ஆத்மா நாம் வேதனையில் இருக்கும்போது ஏன் எந்த குறிப்பையும் தரவில்லை என்பதாகும். இந்த தலைப்பு வந்துங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு ஆழமான, ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு கேள்வி. அவங்க கேள்வி அவங்க எப்படி அனுப்பிச்சிருந்தாங்கன்னா, நான் இவ்வளோ வேதனையில் இருக்கிறத என்னுடைய அன்புக்குரியவர்கள், அதாவது இறந்த அவங்களுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும், நான் வேதனையில் இருக்கும்போது இறந்த என்னுடைய அன்புக்குரியவர்கள் அதை தெரிந்திருந்தாலும் ஏன் அவங்க எனக்கு எந்த உதவியும் செய்யவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் என்னுடைய இறந்த அன்புக்குரியவரின் ஆத்மா எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்ததுன்னு சொல்கிறாங்க. சில பேர் தரிசனத்தை பார்த்துருக்காங்க. சில பேர் அவங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய குரலை கேட்டிருக்காங்க, அவங்களுடைய இருப்பை உணர்ந்திருக்கிறாங்க, குறிப்பை உணர்ந்திருக்கிறாங்க. ஆனால் நான் எதையும் அனுபவிக்க முடியவில்லை, எனக்கு அந்த அனுபவம் கிடைக்கவில்லை. இறந்த என்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் எனக்கு எந்த ஒரு குறிப்பையும் தரவில்லை, எந்த உதவியும் செய்யவில்லை அப்படிங்கிறத என்னால் நம்ப முடியல. இது ஏன் இப்படி அப்படின்னு என்கிட்ட ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமாக கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வி என்பது நிறைய பேர்த்திட்ட இருக்கும். நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது என்னுடைய இறந்த என்னுடைய முன்னோர்களோ இல்லது என்னுடைய அன்புக்குரியவர்களோ ஏன் எனக்கு எந்த உதவியும் செய்யாமல் இருக்கிறாங்க, நான் ஒரு கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேங்கிற மாதிரி என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அதுக்கு இந்த ஒரு வீடியோ பதிலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போது இந்த நபர் கேட்கக்கூடிய கேள்வியில் இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் இருக்குது. ஒன்று, இறந்த என்னுடைய பெற்றோரின் ஆத்மா நான் வேதனையில் இருப்பது தெரிந்தும் ஏன் என்னிடம் தோன்றவில்லை, ஒரு குறிப்பு தரவில்லை, அப்போ என்னோட உணர்வுகளை அவங்க புரிஞ்சுக்கலையாங்கிறது அவங்க முதல் கேள்வி. ரெண்டாவது, ஏன் மற்றவங்க தன்னோட அன்புக்குரியவர்களுடைய இருப்பையெல்லாம் உணர்றாங்க, கனவுல வந்துச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் உணர முடியவில்லை அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூணாவது, எப்படி எனக்கு என்னுடைய பெற்றோர் எந்த குறிப்பையும் காட்டாமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒருவேளை இறந்துட்டேன்னா என் குழந்தைகளுக்கு கஷ்டப்படும் போது நிச்சயம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அவங்களுக்கு ஒரு குறிப்பை கொடுப்பேன், இப்படி எந்த குறிப்பையும் தராமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு வேதனையிலிருந்து அந்த கேள்வி கேட்குறாங்க. உங்களோட மூன்று கேள்விகளுக்கும் நான் தெளிவாக பதில் சொல்கிறேன். இது உங்கள் மன மனதில் இருக்கக்கூடிய குறையை, பாரத்தை நீக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் இப்போது உங்களுடைய முதல் கேள்விக்குண்டான பதில், நான் வேதனையில் இருக்கிறது தெரிஞ்சும் அவங்க என் என்கிட்ட தோன்றவில்லை, அப்போ என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கலையான்னு கேட்குறீங்க இல்லையா? உங்களுடைய அன்புக்குரியவர்களின் ஆத்மா உங்களுடைய உணர்வை புரிந்துதான் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் இப்போது எந்த மாதிரியான ஒரு உணர்வில் இருக்கிறீங்க, இல்லது எந்த மாதிரியான மனப்போராட்டத்தில் இருக்கீங்க அப்படின்றத ஆன்மாக்களால் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஃபஸ்ட்டுங்க ஒரு முக்கியமான கேள்வியை நீங்களே கேட்டு பாருங்க. இந்த வீடியோ இப்போ இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, ஏன் தெளிவின் வழின்ற சேனல் உங்களுக்கு வர வேண்டும்?
உங்களுக்கு வந்து என்ன தெரியாது, எனக்கு உங்களை தெரியாது இல்லையா? ஆனால் ஏதோ ஒரு வகையில் பிரபஞ்சமோ இறைவனோ அல்லது இயற்கையோ உங்களை என்னோட சேனல் கொண்டு வந்து சேர்த்துருக்கு இல்லையா? உங்களோட கேள்வி என்னை வந்து அடைஞ்சிருக்கு. இப்போ நான் உங்களுக்கு பதிலை திரும்ப சொல்கிறேன். இது குறிப்பு இல்லையா? பதில் வரவில்லை வரவில்லைன்னு சொல்கிறீங்க இல்லையா? பதில் இப்போ கூட இதன் வழியாக வந்து கொண்டு தான் இருக்கிறது. இது ஏன் நீங்கள் குறிப்பு என்று எடுக்க முடியவில்லைன்னு கேட்குறேன் நான். அதாவதுங்க, ஆத்மாக்கள் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த உருவ தரிசனமோ அல்லது ஏதோ ஒரு உயிர் வழியாகவோ அல்லது வந்து ஒரு ஜோதி தரிசனமோ அது ரொம்ப ரேராக தான் அவங்க கொடுப்பாங்க. கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, ஆனால் அது வந்து ஒரு ரேர் தான். இன்ஃபேக்ட் அப்படி அவங்க தோன்றிட்டாங்கன்னு வைங்களேன், மீண்டும் மீண்டும் அந்த உருவ தரிசனத்தையே மீண்டும் நீங்கள் கேட்பீர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா உடனே கூப்பிட்டு கேட்பீங்க. அந்த அலாவுதீன் அற்புத விளக்கில் வந்து அந்த விளக்கை தேய்ச்சோம்னா பூதம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஆகி போயிடும் அந்த கதை. உங்கள் வளர்ச்சிக்கு அது உதவாது. அவங்க வழிகாட்டுறதுங்கிறது வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் புரிந்து கொள்கிற மாதிரியான அனுபவங்கள் அல்லது நிகழ்வுகள் வழியாக இருக்கலாம். சரியான நேரத்தில் வரும் சரியான செய்திகளாக இருக்கலாம். உங்கள் உள்ளுணர்வின் வழியாகவும் இருக்கலாம். மெல்லிதான குரல் இல்லைன்னா உணர்வு, இல்லைன்னா திடீர்னு மனதில் பிறக்கக்கூடிய ஒரு தெளிவு அல்லது மன அமைதி. நாம் எதிர்பார்க்கிற வடிவத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் அது நமக்கு தேவைப்படும் வடிவத்தில் வந்து கொண்டிருக்கும். நாம் எதிர்பார்க்கிற விதத்திலேயே அது வரணுங்கிற விஷயம் அவசியம் அல்ல, நமக்கு தேவைப்படும் விதத்தில் வரும். நம்ம எதிர்பார்க்கிற விதத்திலேயே கவனம் செலுத்திட்டு இருந்தோம்னா நமக்கு தேவைப்படுற விதத்தில் அந்த பதில் வந்துட்டு இருக்கிறத நம்ம மிஸ் பண்ணிடுவோம். இப்படித்தான் நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க, தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர். இப்போது இந்த வீடியோ என்பது நீங்கள் எதை உணர்ந்து கொள்ள வேண்டுமோ அதை உணர்ந்து கொள்வதற்காக இருக்கலாம் இல்லையா? அப்போது உங்களுடைய வேதனை அவர்கள் உணராமல் இல்லை, உங்களுக்கு அவர்கள் குறிப்பு தராமல் இல்லை, எப்படி வருகிறதுங்கிறத கவனிக்கல நீங்கள், அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது கேள்வி, ஏன் மற்றவர்கள் தங்களுடைய அன்புக்குரியவர்களையெல்லாம் உணர்ந்துக்கிறாங்க ஆனால் என்னால் முடியவில்லை அப்படின்னு கேட்குறீங்க. அதாவதுங்க, பலர் எதிர்பார்க்கறது என்ன? ஒரு உருவம், இறந்த ஆத்மாக்களுடைய உருவம் என் முன் தோன்ற வேண்டும், ஒரு தெய்வீக உருவம், இல்லைன்னா அவர்களுடைய ஒரு குரல் எனக்கு கேட்க வேண்டும், இல்லைன்னா ஒரு தொடுதல் மூலமாக அவர்களை உணர வேண்டும், அல்ல அவங்க என்ன தொடணும், நேரடியாக பார்க்கணும். இப்படித்தான் வந்து நீங்கள் அதை கிளாசிஃபை பண்ணுறீங்க இல்லையா? அவங்கள நான் ஒரு தரிசனம் பார்க்க முடியாதா, அவர்கள் குரலை கேட்க முடியாதான்னு ஒன்று தெரிஞ்சுக்கங்க. இந்த உருவம் குரலை தாண்டியும் நிஜங்கள் இருக்கின்றது. முதல்ல அவங்க மரணத்திற்கு பிறகு அவங்க உடலோ குரலோ அல்ல, உருவமற்ற ஒரு ஆத்மசக்தி. அவர்களால் ஒரு ஒளி வடிவத்தில் ஒரு தரிசனம் தர முடியும்னு சொன்னாலும் அவங்க உங்களை வந்து அதிகம் தொடர்பு கொள்வது என்னன்னா ஒரு எனர்ஜியா, ஒரு உங்களுடைய உள்ளுணர்வின் மூலமாக, அல்லது அந்த உருவம் உருவம்னு கேட்டிங்கன்னா அந்த கனவு அப்படிங்கிறதன் மூலமாக, அந்த தளத்தின் மூலமாக உங்களை தொடர்பு கொள்ள முடியும். சில சமயத்தில் உங்களுக்கு எந்த விஷயம் பண்ணால் ஒரு திடீர்னு ஒரு நல்ல அமைதி கிடைக்குதோ அதை நீங்கள் அவங்க குறிப்பாக உணர்த்த முடியும். உங்களோட மன அமைதி திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு அமைதி மூலமாக உணர்த்த முடியும். அல்லது மீண்டும் மீண்டும் நீங்கள் அவர்களை நினைக்க நினைக்கும் போது ஒரு குறிப்பிட்ட குறிப்பு வந்து கொண்டே இருக்கும். அது எண்களாக இருக்கலாம், இல்லை ஒரு வாசகமாக இருக்கலாம், ஒரு முருகர் ஃபோட்டோ போட்டு ஒரு ஃபோட்டோ போட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கலாம், கவலைப்படாத நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுறேன்னு. உண்மையில் அந்த ஃபோட்டோவை உங்களுடைய அன்புக்குரியவர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் பார்க்குற வாட்ஸ்அப்லேயோ இதோ விஷயம் அவங்ககிட்ட இருந்து வந்து ஏன் அப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா அதில் உங்களுடைய கவனம் இருக்கிறது. அவங்க கொடுக்குற விஷயங்களை கவனம் இல்லைன்னா அவங்க இப்படி பயன்படுத்திக்குவாங்க. அப்போது அர்த்தமுள்ள ஒரு மீனிங்ஃபுல் கோஇன்சிடென்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அர்த்தமுள்ள ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வழியாகத்தான் அது வரும். சரியான நேரத்தில் வரும் ஒரு செய்தியாகவும் இருக்கலாம். புரியுதுங்களா? அப்போது அதனால தான் நான் சொன்னேன், நாம் எதிர்பார்க்கும் வடிவத்திலேயே இருக்கிற ஒன்றும் அவசியம் இல்லை. நாம் நமக்கு தேவைப்படும் வடிவத்தில் தான் அவர்கள் நமக்கு குறிப்பை உணர்த்துகிறார்கள். இது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் மட்டும் எடுத்துக்காதீங்க. உங்களுக்குள் உங்களுடைய ஆத்மாவாக இருந்தாலும் சரி, உங்கள் விதி நிர்ணயத்திலேயே நீங்கள் யாரோட நீங்கள் வந்து ஒரு Soul கான்ட்ராக்ட் போட்டிருக்கீங்களோ, ஒப்பந்தம் போட்டிருக்கீங்களோ, ஆத்ம ஒப்பந்தம், அந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, இறைவனாக இருந்தாலும் சரி, எப்பவுமே இப்படித்தான் பொதுவாக செயல்படும் அவங்களுடைய வழிகாட்டுதல். உங்கள் வாழ்க்கை பாதைக்கு சரியாக பொருந்தும் விதத்தில் எந்த குறிப்பு இருக்கோ, எது தேவையோ, எது அவசியமோ அது அதன்படி நீங்கள் விருப்பப்படுற மாதிரியே இது வரணுங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? நீங்கள் விரும்புறது தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலேயே நீங்கள் விருப்பப்படுறது தான் உங்களுக்கு தேவை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா அந்த வழியாக கொடுப்பது தான் சரின்னு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அது நடக்கும். ஆனால் இல்லைன்னா உங்களுக்கு தேவைப்படும் விதத்தில் தான் அது நடக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, சரியா? அப்போ நீங்கள் உங்களை கேட்க வேண்டிய கேள்வி என்ன? ஏன் அவர்கள் எனக்கு தெரியவில்லை, குறிப்பு கொடுக்கவில்லைன்றது அல்ல. உங்களுடைய உண்மையான கேள்வி என்னன்னா, அவர்கள் ஏற்கனவே என்னை வழிநடத்தி கொண்டிருப்பார்கள், அதை நான் இன்னும் கவனிக்காமல் இருக்கின்றேனா அப்படின்னு மட்டும்தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். புரியுதுங்களா? இப்போ மூன்றாவது கேள்விக்கு நான் வர்றேன். இப்போ என்ன உங்களோட விரக்தியில் சொல்றீங்க, என் பெற்றோர் எனக்கு எந்த குறிப்பையும் தரவில்லை அப்படிங்கிறத என்னால் நம்ப முடியவில்லை அப்படின்னு நீங்கள் வேதனைப்படுறீங்க இல்லையா? இந்த வேதனை உருவாகுவதற்கு என்ன காரணம்னு நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படாத பயம் சார்ந்த எதிர்மறையான நம்பிக்கைகளை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சியை தடை செய்கிற மாதிரியான எதிர்மறை நம்பிக்கைகளை நீங்கள் உண்மைன்னு வச்சுருந்தீங்கன்னா அவை உங்களுக்கு வேதனை ஏற்படுத்தலாம். சில சமயத்தில் குழந்தை பருவத்தில் சில காயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத அன்பு காரணமாக இருக்கலாம். இல்லை இப்போ வந்து எனக்கு யாரும் ஆதரவுக்கு இல்லை அப்படிங்கிற நம்புற அந்த நம்பிக்கை இருக்கலாம். அதனால தான் சொன்னேன், உங்களை லிமிட் பண்ணக்கூடிய இந்த நம்பிக்கைகள். சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட முடிவு எடுத்திருப்பாங்க, அதனால் ஏற்பட்ட விளைவுகளை இன்னும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அதனாலேயும் வேதனை அவங்களுக்கு ஏற்படலாம். இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில் இன்னும் தீராத சில அன்ரிசால்வ்டு பர்சனல் இஷ்யூஸ், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் தீராமல் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இந்த விஷயங்களாலும் உங்களுக்கு வேதனை என்பது உருவாகிறது. இப்போ இதோடு சேர்த்து இன்னொரு பிரச்சனை, உங்களுடைய அம்மா அப்பா இறந்துட்டாங்க, உங்களை காப்பாற்றவில்லை, அவர்கள் என்னை காப்பாற்றி இருக்க வேண்டும் அப்படிங்கும்போது இதோட இது கலந்து வருது. அதனால என்னன்னா, மொத்தத்தையும் நீங்கள் உங்கள் அப்பா மேலே வந்து அப்பா அம்மா மேலே அவனுடைய ஆத்மா மேலே போடுறீங்க. உண்மையில் இந்த வேதனை என்ன பண்ணும்னா, உங்களுடைய அலைவரிசை குறைத்து அவர்கள் வழிகாட்டுதலை தடுத்து கொண்டிருக்கும்.
உங்கள் பெற்றோர் நேரடியாக தோன்றாமல் இருக்கலாம். ஏன்னா அவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் உள்ளே உங்கள் மனதிற்குள் சென்று சரி செய்ய வேண்டும்னு எதிர்பார்த்திருக்கலாம். உங்கள் வேதனைக்குண்டான வேரை நீங்கள் கண்டுபிடியுங்கள், உள்ளிருந்தே அதை குணப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி கூட அவங்க வழி நடத்திட்டு இருக்கலாம். ஆத்மாக்கள் ஒன்று தெரிஞ்சுங்க, எல்லா நேரமும் தலையிடுவதை தவிர்ப்பார்கள். அவங்க ஒரு வழிகாட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும் போதாக இருக்கும். இல்லைன்னா உங்களோட விதியிலோ உங்களுடைய விதி நிர்ணயத்தின் பிறப்பின் நோக்கத்தோடு ஒத்து போகும்போதாக இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் அது ஆதரவாக இருக்கும்போது இருக்கும். இப்படிப்பட்ட நிலைகளில் தான் வந்து அவர்களுடைய குறிப்புங்கிறதே வரும். இந்த காரணத்துக்காகத்தான் வரும். புரியுதுங்களா? உங்களுக்கு வேதனைகள் ஜாஸ்தியாக இருக்குது, குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் மனதில் எப்படி உங்களை வழி நடத்துது, இந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் என்னன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் அதுக்கு ஒரு கவுன்சிலிங் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்னுடைய உதவி அதில் தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு மனம் விட்டு சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைகள் உண்டான வேர் எங்கே அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இதற்கு நீங்கள் என்ன செய்யலாம், இதை எப்படி பார்க்க வேண்டும், எப்படி அணுக வேண்டும், உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், உங்களோட புரிதல் எப்படி இருக்கணுங்கிற உதவியை நான் செய்கிறேன். அது வந்து நீங்கள் எங்கிட்ட ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் நீங்கள் இந்த கேள்வியுடைய கூட்டு சுருக்கம் என்ன, கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் பெற்றோர் உங்களை வழி நடத்துகிறார்கள், உங்களை பாதுகாக்கிறார்கள். உங்களுக்கு வழிகாட்டுதலும் பாதுகாப்பும் உங்களுடைய இறை வழிகாட்டுதலும் இருந்தும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு அது தேவைப்படும் விதத்தில் வரும். ஒரு அன்பின் வடிவாக, ஆதரவின் வடிவாக, சரியான நேரத்தில் உங்களுடைய மிக உயர்ந்த நன்மைக்காக அது வரும். உங்களுடைய மிக உயர்ந்த நன்மைக்காக அது நடக்கும். ஆங்கிலத்தில் சொல்லணும்னா gentle, appropriate, aligned with your highest good and perfectly timed. உரிய நேரத்தில் வரும் அது. சரிங்களா? நீங்கள் உங்களுடைய அலைவரிசை உயர்த்தும் போது உங்களுடைய உங்களுக்கு எது உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் உங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வாக வருதோ அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தும் போது, செயல் வடிவம் கொடுத்தும் போது உங்களோட பலகீனத்திலிருந்து நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி நீங்களே மேலெழுந்து கொள்வீர்கள். உங்களால் உங்களுடைய பலகீனத்தை சரி செய்ய முடியும்னா அதை பற்றி நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை அவங்க குறிப்பாக கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் என்னன்னா உங்களுடைய விழிப்புணர்வைத்தான் விரிவ விரிவடைய செய்ய வேண்டும். உங்கள் மனதை பற்றிய விழிப்புணர்வு, உங்களுடைய தெய்வம் எப்படி உங்களுக்கு உதவி கொண்டு இருக்குதுன்றது பற்றின விழிப்புணர்வு. சரிங்களா? அப்போதுதான் நீங்கள் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கே வருவீங்க. அவர்கள் எப்போதுமே என் கூட தான் இருந்திருக்காங்க, அல்லது என்னுடைய எனக்கு குறிப்பை தந்து கொண்டு தான் இருந்திருக்கிறார்கள், வழிகாட்டுதல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் தான் அந்த குறிப்புகளை அறிந்து அறிஞ்சுக்காமல் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து அவங்களோட இன்னும் ஜாஸ்தி குறிப்பு கொடுன்னு கூட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய விழிப்புணர்வை ஜாஸ்தி பண்ணாலே போதும். ஏற்கனவே வழிகாட்டுதல் என்பது நமக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. எப்பவுமே நீங்கள் தனித்து இல்லை, உங்களுக்கு அன்பும் ஆதரவும் எப்போதும் உண்டு. அதற்கு இந்த வீடியோவை சாட்சி என்று சொல்லி என்னுடைய காணொலியை நான் நிறைவு செய்கிறேன் இந்த வாரம். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது, இப்போ மனம் ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் உண்மையிலேயே ஃபீல் பண்ணீங்கன்னா என் நான் அடைந்ததை போன்ற தெளிவு நிறைய மக்கள் அடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் அந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாகவோ அல்லது வந்து கொடுக்க வேண்டுமே ஏதோ கொடுப்போம் அப்படின்லாம் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு மாற்றம் நிகழ்ந்திருப்பது உண்மையாயின் அந்த மாற்றத்தை அடைந்த மனிதனாக இருந்து இந்த சேனல் வளர்ச்சி அடைய வேண்டும்னு உங்களுடைய உள்ளுணர்வு ஆ ஆத்மார்த்தமாக சொல்லுச்சுன்னா நீங்கள் அது கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. புரியுதுங்களா? அதனால் உங்களோட உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி கேளுங்க. இங்கே எதுவும் கட்டாயம் இல்லை. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.